அப்போ சம்பாதிச்சு வைக்கிற எந்த சொத்தையுமே இந்த காட்டுக்குட்டி பிள்ளைங்க காப்பாற்றவே காப்பாற்றாது. அதே மாதிரி தான் ரீசெண்டாக நம்ம நடிகர் விஜய் சேதுபதி இவ்வளவு நாள் கட்டி காப்பாற்றி வந்த அவருடைய பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், அவர்கிட்ட இருந்த ஒரு நல் மதிப்பாக இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் அவர் பெற்று வளர்த்த காட்டுக்குட்டி வந்து நாசமாக்கிடுச்சு. அது அதாவது அந்த படத்தோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸாக இருக்கட்டும், அந்த பையன் பேசின பேச்செல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. விஜய் சேதுபதிக்கு அப்படியே நேர் எதிராட்டு இருந்துச்சு. விஜய் சேதுபதி அன்பாகவும் பண்பாகவும் அழகாகவும் பேசக்கூடியவர். அதில் எதுவுமே இந்த சூர்யா சேதுபதிக்கு ஒட்டவே இல்லை. சரி, இது இந்த காட்டுக்குட்டி இவ்வளோ பேசுதே, படத்துலையாவது ஒழுங்காக இருக்கும், இவ்வளோ பேச்சு பேசுதுன்னா ஓரளவு நடிச்சிருக்கோம், ஓரளவு படம் பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த phoenix படத்தை போய் பார்த்தோம். இப்போ தான் பார்த்தோம். இந்த படத்தோட ரிவ்யூ எல்லாம் கழுவி ஊற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் கழுவி தான் ஊற்றிருந்தாங்க. இருந்தாலும் சரி விஜய் சேதுபதிக்காக பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தோம். படத்தோட டைரக்டர் ஒரு ஃபைட் மாஸ்டர் அப்படிங்கிறதுனால படத்தில் ஃபுல்லாகவே அடிதடி தான் வச்சுருக்காரு. ஆனால் எங்கேயுமே எதுவுமே லாஜிக் மாதிரியே தெரில. ஒரு சின்ன பையன் இத்தனை பேர் அடிப்பாரான்னு தெரில. படத்தோட ஆரம்பத்தில் 4 பேர் அடிக்கிறான், அடுத்தது 40 பேர் அடிக்கிறான், அடுத்தது 4000 பேர் அடிக்கிறான். என்ன சொல்றதுன்னே தெரில. கதைன்னு ஒன்றுமே கிடையாது. இவர் முதல்ல ஒரு வில்லனை ஒருத்தனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு வருவார். அப்புறம் அந்த கொலை பண்ணவனோட கூட்டாளிகள் முதல்ல 4 பேர், அப்புறம் 40 பேர், அப்புறம் 400, அப்புறம் 4000 வந்துட்டே இருப்பாங்க. எல்லாரையும் வேறு அடிச்சு துவம்சம் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் ஃபர்ஸ்டில் இவர் கொலை பண்ணுறவர் தான் அந்த படத்தோட வில்லனு. என்ன கர்மம் கதைன்னே தெரியலை. முதல்ல சொன்ன மாதிரி தான் விஜய் சேதுபதி சேர்த்து வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச பேரையும் பையன் வந்து கெடுத்து விட்டாருன்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்தாவது நல்ல படங்களை செலக்ட் பண்ணி நடிக்கட்டும். நம்ம யாரையுமே தாழ்த்தி பேசுறது கிடையாது. இவங்க பண்ணுற சேட்டைக்கு தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பேச வேண்டியிருக்கு. வாயில் ஒரு பபுள் காம வச்சுக்கிட்டு இவன் அந்த படம் ரிலீஸுக்கு முன்ன ஒரு கூத்து காட்டினாரு, சகிக்க முடியலை. விஜய் சேதுபதி இடத்துல நான் இருந்தேன்னா மண்டையில் 2 தட்டை கொடுத்து, டேய் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணனா தமிழ் சினிமா ஒன்றை ஓரம் கட்டிரும் அப்படின்னு சொல்லி வளர்த்துறப்ப விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரில. அதை தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க.